Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஏப்ரல் 11 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸா பார்க்க போறோம். சிவா வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துருவான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சொல்லி வராம இருக்க மாட்டானே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அன்னபூர்ணிக்கு தெரியாது அவனை லாக் பண்ணிட்டாங்க மகாவும் ஸ்னேகாவும் சேர்த்து அப்படிங்கிறது. அவனுக்கும் தெரியும் வரணும் அப்படிங்கிறது, ஆனா அவன் மறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. இந்த ஃபங்க்ஷன் ஒன்று நடக்க போகுது வீட்டுல அப்படிங்கறத அவன் மறந்துட்டான். அதனாலதான் வந்து அவன் வந்து ஹாஸ்பிட்டல்ல ஸ்னேகா சொன்னோடனே வந்து அந்த ஆபரேஷனை அட்டன் பண்ண போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அவன் வரமாட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் நடக்கும். அதை தாண்டி தான் வந்து என்ன மாப்பிள்ள இந்த கல்யாணத்துல உங்களுக்கு விருப்பமே இல்லாம பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதாவது சிந்து அப்பா அப்படி எல்லாம் பேசுவாரு, அதுக்கேற்ற மாதிரியே வந்து பைரவி வந்து ஏத்தி விட்டுருக்கிறா அப்படின்னு இருக்க. ஸோ இந்த இடத்துல மறுபடியும் வந்து சிந்து மேல கோவதான் பட போறான். இன்னும் கோவம் அதிகரிக்கதான் போகுது. ஏன்னா வந்து எல்லாமே வந்து அவன் பண்றது எல்லாமே சிந்து பண்ணனால எல்லாமே வந்து அவனே வந்து தப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மலை கோயில்ல வச்சு தாலி கட்டிட்டா, மலை கோயில்ல வச்சு தாலி கட்டிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கறதுனால வந்து கண்டிப்பா வந்து பிரச்சனையாகதான் போகுது அப்படிங்கிற மாதிரி தோணுது. அவங்க அப்பா சிந்துவோட அப்பா வந்து பிரச்சனை பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதுக்காக தான் வந்து பைரவியை வச்சு பேச வைக்கிற மாதிரி ஒரு சீனே வச்சிருந்தாங்கன்னு எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இப்படிதான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாவே இருக்க போகுது. நாளைக்கு எபிசோட் இன்னும் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதானே அடுத்து போடுற வீடியோஸ், நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.